நம்ம சேனல் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு 8 கன்றுகள் வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப தரமான கன்றுகள் தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கன்றுகளுடைய டீட்டெயில் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த மாதிரி கன்றுகளுடைய வீடியோக்களை உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 8 கன்றுங்க, ஒரே தரமாக இருக்கக்கூடிய நல்ல தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று தான் இந்த 8 கன்றுகளுமே. நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. கன்றுகளும் நல்ல லட்சணமாக நல்ல ஜாதி கன்றாக இருக்குங்க. ஒவ்வொரு கன்றுகளாக செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்து சேல்ஸுக்காக நம்ம சேனலுக்கு கொடுக்குறாரு. நம்ம சேனல் நேயர்கள் கண்டிப்பாக பயன்பெறுங்க. அதேமாதிரி பெஸ்ட்டான ஆஃபரும் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இந்த 8 கன்றுகளும் சேர்த்து 90,000 ரூபா ரேட் வருதுங்க. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் 76,000 ரூபாய்க்கு 8 கன்றுகளை கொடுத்துட்றாரு. 8 கன்றுகள் 76,000 ரூபாய்க்கு நீங்கள் எந்த பக்கம் போய் விசாரித்து பார்த்தாலும் கிடைக்காதுங்க. அதுலேயும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே செஞ்சு தராரு. நம்ம தமிழ்நாட்டில் எங்கேனாலும் சரி வாடகை என்பது இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்குறேன். மிஸ் பண்ணிடாமல் இந்த கன்றுகளை வாங்கிக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கணும், உங்களுக்கு கன்றுகளை நேரில் வந்து ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து மகுடஞ்சாவடி, மகுடஞ்சாவடியிலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசுங்க. இவரிடத்துலேயே டெம்போ இருக்கிறதுனால வாடகை இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கன்றுகளை கொண்டு வந்து இறக்குறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்கள். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு மட்டும் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் நீங்கள் வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி இந்த 8 கன்றுகளும் நீங்கள் வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.